Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான கர்நாடகா ஸ்பெஷல் சர்வ பிண்டி தான். நம்ம அதாவது ஒரு tiffin item, tiffin snacks school போயிட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தா யம்மியாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்றதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து மாவு வந்து அரைக்கணும், ஊற போடணும், ஃபர்மெண்டேஷன் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வீட்டில் நம்ம அரிசி மாவு திரித்து வச்சுருந்தா போதும், அதை வச்சு சூப்பராக பண்ணிடலாம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த சர்வ பிண்டி பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன் நான். இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருவோம். இப்போ இதை வாஷ் பண்ணியாச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். ஹாய் வியூவர்ஸ், சர்வ பிண்டி கர்நாடகா ஸ்பெஷல் அதுதான் பண்ண போகிறேன். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், இல்லை குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அது வந்து பண்ணுறதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அஞ்சாறு இன்க்ரீடியன்ஸ் தான் வீட்டில் இருக்கிறதே தான். அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் நான். அதையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே ஊற போடுறது காமிச்சேன். அதேமாதிரி ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சது, கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் வந்து மிளகா வத்தல் பொடி வீட்டிலேயே திரித்து வச்சுப்பேன். அது தீர்ந்து போனதுனால மிளகாவையும் உப்பையும் சேர்த்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். அது இஞ்சி, சாரி பச்சை மிளகா, பூண்டு. எப்போ பார்த்தாலும் இஞ்சி பூண்டு தானே அரைச்சி அரைச்சி பழக்கம், அதனால் இஞ்சின்னு சொல்கிறேன் நான். பூண்டு வந்து நிறைய, அதாவது ஒரு நாலஞ்சு சேர்த்து போடணுன்னா போட்டுக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு போடுறதுனால நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு வாசனைக்காக போட்டிருக்கேன். காரத்துக்கு ஒரு ரெண்டு மிளகா. இதை வந்து தட்டிப்போம் ஃபஸ்ட்டு. ஒரு திருப்பி திருப்பிட்டு வரேன். இதை திருப்பி திருப்பியாச்சு. இப்போ இந்த இது பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு அரை கப்பு அளவு மாவு எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்ச அளவு எடுத்துக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு அந்த அந்த விழுது, சாரி பச்சை மிளகா பூண்டு அந்த விழுது,
இஞ்சி பூண்டுன்னே வருது.
எப்போ பார்த்தாலும் இதுவே நல்லா காரமாக இருக்கும். அதனால் இந்த கார பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். இதிலே உப்பு இருக்குது, நீங்கள் இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க நிதானமாக. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம். நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க.
இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். ரொம்பையும் அதாவது இறுகலாக இல்லாமல் ஓரளவு தட்டுற மாதிரி, அடை தட்டுற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ சூப்பராக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதில் வந்து ஒரு பகுதி நம்ம இந்த கடாயை வந்து சீசனிங் பண்ணிக்கலாம். தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் தடவி சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தட்டுவோம். அப்போ தான் வந்து நல்லா ஒட்டாமல் வரும்.
ம்.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சீசனிங் பண்ணிக்கலாம். இந்த அளவு நல்லா எடுத்து உருண்டை இதை வந்து தட்டணும். நல்லா உங்களுக்கு தட்டிட்டு காட்டுறேன். பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு இப்படி தொட்டு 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 நீங்கள் இட்டேன்னா அழகாக வரும். நல்லா அடுப்பை நல்லா குறைச்சி தீயில வச்சு நல்லா முருகலாக பண்ணிடலாம். கொஞ்சம் கேப் விட்டுட்டோம்னா நல்லா இதை வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டு முருகலாக பொறுமையாக வாக்கணும். நடுவில்
இது ரொம்ப ஈஸியா பிஞ்சிருமோ?
அரிசி மாவு இந்த இது தானே
ம்.
திருப்பி போட்டு
ஓ!
கொஞ்சம் நல்லா முருகல் ஆகணும். இது நல்லா முருகல் ஆகும். இந்த மாதிரி தட்டி வச்சுட்டேன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கடை நல்லா முருகலாக வர்றதுக்காக தான்
ஏன் இதுல வந்து ஓட்ட போடுறீங்க? ஓ!
வேகணும், ப்ளஸ் முருகலாக வர்றதுக்காகவும் தான். நல்லா டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே பிடிக்கும்.
வாவ்!
இப்போ இது ஆயிடுச்சுன்னா பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது வெந்துருச்சு. இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஐ!
சூப்பராக.
அழகா இருக்கு.
இது என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் ரொம்ப நேரம் நல்லா வேக வச்சிடணும்.
ம். சூப்பர்மா.
இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம்.
இந்த பூ எனக்கா?
ஆமாம், இப்படி எண்ணெய் அதில் விட்டு நல்லா நல்லா வேக விட்டுறணும். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறணும். அப்போ
இது பண்றதுக்கு நீங்க எப்படி இது பண்றீங்க? இது பிய்யன்னு சொன்னீங்கல்ல. நீங்க என்ன பண்ணீங்க? இது எப்படி இப்படி வந்துச்சு?
இந்த இதில் எண்ணெய் தடவிட்டு பால் இப்போ நம்ம தட்டைக்கு தடுறோம்ல, எண்ணெய் தடவிட்டு தடவிட்டு தட்டுவோம்ல.
ம்.
வாழை இலை இருந்ததுன்னா உத்தமம், அதை அப்படியே இது பண்ணிடலாம். இது பிளாஸ்டிக்ன்றதுனால அதை கையில் எடுத்துகிட்டு தான் அப்படி போட்டேன்.
ஓ! முதல்ல ட்ரை பண்ணீங்க. அப்புறம் திருப்பி கையில எடுத்துட்டு போட்டீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
இதில் எண்ணெய் தடவிட்டு இதில் மாவை வச்சு பண்ணி காமிங்க.
நான் வச்சுட்டு அந்த ப காமிக்கிறேன். சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா அந்த இடத்த இதில் ஃபுல்லாக நல்லா தடவின்றணும்.
ம். ம்.
ஒரு கொஞ்சமாக ஒரு உருண்டை, கொஞ்சம் சின்ன உருண்டையை எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா ஒல்லியாக வரும், இன்னும் முருகலாக வரும்.
ம்.
சின்ன உருண்டை
ம்.
அப்படியே தட்ட வேண்டியதுதான்.
ம்.
எண்ணெயை தடவிட்டு தட்டும்போது நல்லா ஒல்லியாக வரும். இப்போ இதில் வந்து நம்ம ஹோல் இதிலே போடலாம். அது கொதிக்கும், அதில் நம்ம வந்து ஹோல் போட முடியாது.
ஓ, சூப்பர்.
இப்போ இதை திருப்பி போடலாம். இந்த பூவை திருப்பி போடலாம்.
வாவ், க்யூட்டாக இருக்கு.
இது அடியில் நல்லா இன்னும் கொஞ்சம் வேகணும். எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
வாவ், அழகா இருக்குமா.
இந்த யம்மியான இம்மிடியட் இன்ஸ்டன்ட் டிஃபன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
நல்லா முருகலாக தான் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
முருகலாக தான் இருக்குது. இன்னும் நல்லா எண்ணெய் சொட்ட சொட்ட விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வாழை இலையில் தட்டினோம்னா நல்லா ஒல்லியாக தட்டி அப்படி இது பண்ணலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இதுவே வடை மாதிரி முருகலாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். இதில் எள் வேணுனாலும் போட்டுக்கலாம். நான் எள் போடலை. உங்களுக்கு எனக்கு ரொம்ப திகட்டு ஏறுன்றதுனால எள் போடலை. ஏன்னா பூண்டு வேறு போட்டிருக்கோம், வெங்காயம் வேறு போட்டிருக்கோம். அதனால் நான் எள் போடலை. கண்டிப்பாக இதில் எள் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.